மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு உனக்கு தானே. என்ன குழுது?
முருகா, இந்த அபிஷ்டுக்கும் எந்த நேரத்துல வீட்டை வாடகைக்கு கொடுத்து தொலைச்சேனோ.
நாளை எண்ணி நான் காத்து
சாந்தி,
இருந்தேன் மாமன் உனக்கு தானே.
சாந்தி,
நீரோடி
என்ன மாமி?
என்ன மாமி? ஏண்டி நோக்கொன்னு கேக்கலையா?
நீராடே
இதோ பார் சாந்தி, நீ என்னோட தூரத்து சொந்தம் சரி, ஆனா கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்டு அப்படின்லாம் சொல்லி இவளுக்கு இங்க தங்கறதுக்கு இடம் கொடுத்த. வாடகை கரெக்டா தருவாங்க, நல்ல பசங்கன்னு இவ சொன்னதுனால தானே அந்த பாழா போன பசங்களுக்கு நான் வீட்டை வாடகைக்கு கொடுத்தேன். ஆனா இப்போ நிம்மதியும் இல்ல, வாடகையும் இல்ல.
பொண்ணே மாமே உனக்கு தானே.
பாரு, இப்படியே போனா சரி வராது. வேற வீட்டை பாத்துக்க சொல்லு.
அம்மா,
நாளை எண்ணி எண்ணி நான் குளிச்சிட்டு இருக்கேன், நாளைக்கு என்று தானே.
இதோ அவனோட கடைசி கச்சேரி.
மாசி மாசம் ஆலாச்சி கேலே
என்னடா?
இப்படியே பாத்துட்டே இருக்காம போய் சொல்லுடா.
மாமே உனக்கு மட்டும்தானே.
ஏய் போடி.
ஏ நாளை
கரும கருமம், ஒரு டவலை கட்டிட்டு குளிக்க வேண்டியதானே?
நீ தொடர்பு எப்படி தெரியும்?
மவனை இனிமே வாய் திறந்து வாயிலே மிதிப்ப. வாடகை கொடுக்காதனால அந்த மாமி பத்திரகாளி மாதிரி துள்ளிட்டு இருக்கா. இதுல பாட்டு வேற.
டேய், வாடகை பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா?
1 2 3 3 மாசம்.
வாய் திறக்காத.
என்னடி பிரச்சனை?
என்னடி பிரச்சனையா? போன மாசம் நாங்க கொடுக்க வேண்டிய வாடகையை நீங்க முழுங்கிக்கிட்டீங்க. செமஸ்டர் ஃபீஸ் எவ்வளவுன்னு தெரியுமாடா உனக்கு? எக்ஸாமே வந்துடுச்சு. எக்ஸாம் ஃபீஸ எப்படியாவது கட்டுங்கடா. அதுல வேற A to Z.
அது எப்படிடி உடம்பு வலிக்காம எப்படி காசு சம்பாதிக்கிறதுன்னு ரிசர்ச் பண்றானுங்க.
ஏய், நாங்க உடம்பு வலிக்கு தான் வேலை செய்யறோம், ஆனா பணம் தான் கிடைக்கல.
மச்சான் மச்சான், அந்த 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 ஜன்னல், அந்த ஜன்னல் ஏதோ ஒன்று பார்த்தேன்டா.
என்னாச்சுடா?
பேயாதான் இருக்கும்.
பேயா? இங்க வரைக்கும் வரணும்னா அது ரெண்டே ரெண்டு பேய் தான். இதோ ஒன்னு இவளோட மாமி, இல்லைன்னா அந்த வட்டிக்கிற பெருமாள்.
ஏய்,
ஆமாண்டா, பேய் தான்.
பெருமாள்ரா.
ஐயோ
பணம் வாங்கும் போது பெருமாள் சாமி, திருப்பி கேட்டா பேய். நல்லா இருக்குடா. குடுறா. முதலும் வட்டியும் சேர்த்து 1.75 மொத்தமா குடு.
அது வந்து அண்ணாச்சி.
இல்ல பணம் இல்ல. போன மாசம் நீதானம்மா சொன்ன நீதான் கேரண்டின்னு. இப்போ முதலும் இல்ல வட்டியும் இல்ல.
அண்ணாச்சி, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க.
எவ்வளோ? ஒரு நாளா ரெண்டு நாளா? இவனுங்க கொடுக்க மாட்டானுங்க. பெருமாளுக்கு காசு கொடுக்க தெரியும்னா திருப்பி வாங்குறதுக்கும் தெரியும். காலேஜ் பசங்களாச்சே ஃபீஸ் கொடுக்க கூட கஷ்டப்படுறீங்களேன்னு நினைச்சா.
அதெல்லாம் கட்டியாச்சுண்ணே.
அங்க கட்டிட்டீங்க, எனக்கு
டேய் ஆஃப் ஆய் மண்டே ஓவரா பேசுறான்டா.
என்ன சொன்ன?
இல்லண்ணே, குடிக்க ஜூஸா காஃபியா? அண்ணே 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 அண்ணே.
அண்ணாச்சி ப்ளீஸ், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க.
எவ்வளோ எவ்வளோ டைம்? இப்போது நீதான கேரண்டி. ஒரு வாரம், ஒரு வாரம் டைம்.
டேய், ஒரு வாரத்துல எப்படிடா கொடுப்பீங்க?
அதுக்கு இவதான கேரண்டி.
இந்த செயின் மார்வாடி கடையில ஹிந்தி கத்துக்க வேண்டாம்.
தலைவரே, இதான் மார்க். இங்கேயும் போக கூடாது அங்கேயும் போக கூடாது. இவ்வளவுதான் சரியா? கரெக்டா கட் பண்ணுங்க.
நிறைய கட் பண்றாங்களாடா.
ஏ கொஞ்சம் தான்டா.
3 தடவை கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி சின்னதா இருக்கும். அம்மாக்கு தெரிஞ்சா பயமா இருக்குடா.
டேய் நரசு, 1 மீட்டர் இருந்த உன்னோட செயின் ஒரு முழமா என் கூட உங்க அம்மா கண்டுபிடிக்கலல, பின்ன எதுக்கு டென்ஷன்?
ஏய், ஃபர்ஸ்ட் உன் செயின் இவ்ளோ பெருசா இருந்துச்சு. ஆனா நீது மனசுல நீ இவ்ளோதான் இருந்த. இப்போ உன் செயின் இவ்ளோதான் இருக்கு. ஆனா நீது மனசுல இவ்ளோ பெருசா இருக்கல்ல.
ஆமா ஆமாடா மச்சான், காலேஜ் கேட்டு பக்கத்துல அவ என்னையே பாத்துக்கிட்டு இருந்தா.
ஆமா.
ஏ மச்சான், அந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சா? சூப்பரா சூப்பரா சூப்பரா. அப்படியே இந்தா, எல்லாமே சரிதான். ஆனா நீத்து சொன்னது ஞாபகம் இருக்கா? பப்ளிக்ல பேசப்படாது, மொபைலுக்கு கால் பண்ண கூடாது. சமத்து புள்ளியா இதை அப்படியே ஃபாலோ பண்ணனு வச்சுக்கோ. கோர்ஸ் முடிஞ்சதும் நேரா உங்க வீட்டுக்கு போறோம், அவங்க அம்மா கிட்ட உன் காதல பத்தி சொல்றோம். அப்புறம் அவங்க உன்ன மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க.
அப்படியா?
அதுக்கப்புறம் என்ன? டும் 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 பி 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 தான்.
ஹேய், உன்னோட காதல் வளர வளர இந்த செயின் சின்னதாகி சின்னதாகி கடைசியா ஒரு ரிங்கா மாறிடும். வெட்டிங் ரிங் மச்சான்.
யாடா?
மங்கி டான்ஸ் மங்கியா மச்சான்.
என்னடா
இங்க பாருங்கடா மச்சான்.
இத பாரு.
கேப்ஷன் சூப்பர்டா. Monkey dance on the death.
Great டா மச்சி, ஒரே ஒரு டான்ஸ்ல ஃபேமஸ் ஆயிட்டேடா.
ஏய் என்ன நக்கலா? நான் அப்பவே அந்த வெள்ளைக்கார பண்ணிக்கிட்டு சொன்னேன், நோ ஃபேஸ்புக் நோ ஃபேஸ்புக்னு. இப்ப பாரு.
ஏய் இங்க வா, இங்க வாடா. நீ அவனை Facebookல தானே போட வேணாம்னு சொன்ன, அதான் அவன் YouTubeல போட்டிருக்கான். பாவம், அவனே ஏன்டா திட்டுற?
அது பாயிண்ட். ஐயரே, உண்மையை சொல்லு, நீ தானே போட்ட?
நான் என்ன லூசா?
அப்புறம் மங்கின்ற உன் பேர் எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அவருக்கு என்ன கண்ணு தெரியாதா?
ம்
அவன் கண்ணுல
யாருக்கு கண்ணு தெரியல?
வாங்க மாமி,
ம்
மாமிடா.
ஏண்டா அம்பி, நீ இவ்வளவு நன்னா டான்ஸ் பண்றியே?
ம்.
வெரி குட் வெரி குட் ரா.
Thank you மாமி.
ஏ சிவா, நீங்க ஏதோ கம்பெனி வச்சிருக்கீங்கல்ல?
ஆமா மாமி.
இந்த தடவை நம்ம விமன்ஸ் அசோசியேஷன் ப்ரோக்ராம் நீங்க தான் பண்றேன்.
ஓகே ஓகே,
நம்ம அம்பி டான்ஸ் மஸ்ட்.
சூப்பர் மாமி, கலக்கிடலாம் விடுங்க.
Full இன்சார்ஜ் நீங்க தான். Very good.
குடுங்க குடுங்க மாமி.
என் தங்கம் ராஜா செல்லம் வரேன்.
தூக்கம் போச்சா இன்னைக்கு நைட்டு?